நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோ பதிவில் செம்பரி ஆடுகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நம்ம பார்க்கக்கூடிய ஆடுகள் வந்து மொத்தம் வந்து நான்கு கிடா குட்டிகள் வந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. நான்கு மாதம் வந்து வயது உள்ளதுங்க. ஜோடி வந்து பதினைந்தாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. நேரில் வந்து வாங்கக்கூடிய நண்பர்களுக்கு அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்கிறாங்க. இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கலாங்க. நான்கு கிடா குட்டிகள்ங்க. நான்கு மாதம் வந்து வயதுங்க. விற்பனை விலை வந்து ஜோடி வந்து பதினைந்தாயிரம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. மேய்ச்சலில் இருக்கக்கூடிய ஆடுகள் தாங்க. தனியாக வந்து தீவனம் கொடுத்தாங்க கூட எடுத்துக்குது, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. இருக்கக்கூடிய இடம் வந்து திருச்சி மாவட்டங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம தினசரி கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து ரெகுலராக நம்ம சேனலில் வந்து பதிவேற்றம் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. மற்றும் பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.